செம்ம டேஸ்ட்டில் சிக்கன் கடாய் சோறு செஞ்சிருவோமா? கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸில் தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, எலுமிச்சை பழசாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு கடாய் சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்து பொரிய விடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் பச்சை மிளகாவையும் புதினா தலைகளையும் அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக வெங்காயத்தை போட்டு நல்லா சாஃப்டாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா குழைவாக வதக்கி எடுத்துட்டு தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருக்க சிக்கன் பீசஸ் போட்டு நல்லா மூடி போட்டு தேவைப்பட்ட தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தலைகளையும் நம்ம உப்பு போட்டு வடித்து வச்சிருக்க சாதத்தையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அரிசிலாம் சேர்த்து செஞ்சீங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.